கோயம்பேடு மார்க்கெட்டுல வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி.
சமையல்காரன் ஜனிப்பார்.
கோயம்பேடு மார்க்கெட்டுல வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. அப்பு டவுன் வாழ்க்கையில வந்து போகுண்டி.
ஏன் கோழி மாதிரி இல்லப்பா அது. நீங்க சொன்ன மாதிரி அது என்னது என்ன?
கேஎஃப்சி சிக்கன் பனகா பணியாரம் பைத்தம் பணியாரம்.
ஆ பயத்தம் பணியாரம். ரைட்.
ஓகே, பைத்தம் பணியாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடி ஆகிட்டு இப்போதைக்கு. ஜோக்கர் இருக்குண்ணா அந்த சரி ஜோக்கர் இருக்குண்ணா.
ஜோக்கர் ஜோக்கர் ஜோக்கர்.
முகம் ஜோக்கருக்கு சரி வராது.
அப்ப சரியா?
வில்லனுக்கு தான் சரி வரும்.
ஆமா.
கெட்டவனுக்கான கேடு கெட்டவன்
கலர்ல கிடக்குது.
இப்படி அவிஞ்சிட்டு வாராரண்டு.
என்னடா இது ஹரி?
அடே, இந்த கோழி குஞ்சுக்கு நீ பெயிண்ட் அடிக்கிறவனுக்கு தெரியுமாடா கறியை பத்தி?
இது என்ன இது நீங்க என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சர்மி.
நான் உணவு
இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். அதாச்சும் வந்து மறுபடியும் முதல் ஒரு சமையல் ஒன்று போட்டிருப்போம் உங்களோட சேர்ந்து. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க செய்த சாப்பாடு எல்லாமே வந்து உண்மைக்குமே வேறு லெவலுக்கு இருந்த சாப்பிட்டு நாங்கள் நாங்கள் சாப்பிட்றது இல்லாமல் அவங்களுடைய அந்த சமையல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து எங்களுடைய அந்த கொச்சிக்காய் தூளுகள் வந்து எல்லாமே வந்து வித்தியாசமான சரியான உரைப்பாக இருக்கும். அதான் வந்து ஆக்கள்
அவைய சொல்லி தானே நாங்கள் தூள் சாப்பிட்றது தானே கருப்பாக இருக்கோம், தாங்க வெள்ளையாக இருக்கோம், தூள்
கருப்பாக இருக்கணுமா என்று சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து சாப்பிட்றது வந்து இந்த மிளகுத்தூள் மிளகுத்தூள் மஞ்சள் தூள் என்ன அப்படிதானே?
சீரக தூள்.
ம் சீரகத்தூள், நம்ம கொச்சிக்காய் தூள் இடித்தது, மசாலா இடித்தது, எல்லாம் போட்டு இடித்தது.
ம் இடிச்சது. ஓகே. மற்ற அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து கறி அதாச்சும் வந்து உண்மையிலேயே வந்து இப்போ சாப்பாடுன்ற விஷயம் வந்து இப்போ எங்களுடைய தமிழ் இப்போ எங்களுடைய தமிழ் கலாச்சாரத்தில் வந்து பார்த்தால் நாங்கள் செய்கிறது ஏதாச்சும் வந்து இங்கே என்னென்னு சொல்கிறது எங்களோட
எங்களோட பாரம்பரிய உணவு வேறு, இவங்களோட பாரம்பரிய உணவு வேறு.
வந்து இவங்கண்ட வந்து சமையல் வந்து உண்மையிலேயே எந்த ஹோட்டலுக்கு போனாலும் அப்போ முஸ்லீம் ஹோட்டல்னு சொன்னால் அது ஒரு வேறு லெவலுக்கு தான் இருக்கும். நான் கூடுதலாக காத்தான்குடி மட்டக்களப்புல எல்லாம் போயிருக்கிறோம். நிறைய சாப்பாடு வந்து அங்கே வேறு லெவலில் வந்து செஞ்சுருப்பாங்க. சில கடையில் வந்து விலை கூடவா இருக்கும், சில கடையில் விலை குறைவாக இருக்கும். அதில் அது மட்டும் இல்லை, அந்த காத்தாங்குடியில் சூப் வைப்பாங்க இல்லோ,
காத்தாங்குடியில் ஜூஸ், பழ ஜூஸ் விலை குறைவு.
ஓ அந்த சூப் வைப்பாங்க தான். அந்த சூப் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே அந்த வேறு லெவலில் இருக்கும். அந்த சூப் வந்து செய்கிறேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட சும்மா நார்மலாக எப்படி செய்கிறவங்க?
அது மாட்டுக்காலில் போடுறது, ஆட்டுக்கால்லையும் போடலாம்.
ம் சரியா?
ஆ போடுவோம், நம்ம
ஓகே, அது வந்து உண்மைக்குமே கொஞ்சம் வேறு லெவலில் வேறு லெவலில் இருக்கும்.
ஆட்டுக்காலில் போடுவோம்.
ஓகே, இன்றைக்கு வந்து பார்க்க போகிற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் வச்சிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் என்ன. ஓகே, இன்றைய நாள் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு ஒரு பிரியோசனம் உள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ சிக்கன் வந்து வெட்டி இதுக்குரிய என்ன செஞ்சு வச்சிருக்கிறோம், மசாலா எல்லாம் அடித்து வச்சிருக்கிறோம்.
மசாலா அடிச்சிருக்குது.
அதாவது
ஆனால் ஏன் தண்ணியாக கிடக்குது?
அது மசாலா அவிய போடுறது தானக்கா.
ஆ இதை வந்து
இது இது தண்ணியிலே அவியும். இதை நாம் சுடுறதுக்கு தான் ஏற்பாடு பண்ணினேன். டைம் போதான் போயிட்டு லேட் ஆகிடுது. அதனால் இதை நாங்கள் இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம், பொரிக்க போகிறோம்.
இதுக்கு வந்து மசாலான்னு சொன்னால் என்னென்ன போட்டிருக்கிறீங்க?
இதில் இஞ்சுள்ளி போட்டிருக்கு, மிளகுத்தூள் போட்டிருக்கு, சீரகத்தூள் போட்டிருக்கு, ரெண்டு ப புளியம்பழ கொட்டை போட்டிருக்கு, பழப்புளி அதில் இதை எடுக்கிறதுக்கு.
ம் ஓகே, அதெல்லாம் போட்டு இப்போ நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் வச்சு தான் இதை வந்து இப்போ அவிக்க போகிறோம். என்ன அப்படி இருக்க இதில் வந்து எல்லாத்தையும் வந்து செஞ்சு வச்சிருக்கிறார்.
ஓ,
இப்போ வந்து இதை வந்து இப்போ என்ன நாங்கள் செய்ய போகிறோம்?
இதை ஒரு இல்லை அவ பொரிக்க போகிறோம்.
பொரிக்க
இதை அவிச்சிட்டு தான் பொரிக்கணும்.
அவிச்சிட்டு தான் பொரிக்க வேணும்.
அவிக்கிறதுக்குரிய மசாலா தான் இதை கடிச்சு வச்சிருக்கு.
இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுடைய சமையல் வந்து எப்படி என்றதையும் கொஞ்சம் கொஞ்சம் சருமியும் வந்து கொஞ்சம் கை கொண்டுட்டா.
கற்றுக்கொண்டிருக்கேன்.
அது மாதிரி தான் இந்த பொரியல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதை கூடி நாங்கள் வந்து செஞ்சுருக்கிறோம். நல்ல ஒரு வித்தியாசமான முறையில் தான் இந்த பொரியல் இருக்கும் என்றதை நான் வந்து கண்டிப்பாக நினைக்கிறேன். என்ன இப்போ சருமியும் வந்து பொரிச்சப்புறம் பார்க்குறேன் இல்லை, இப்போ இதே மாதிரி சருமியும் கொஞ்சம் பழகிடணும்.
ம் பொரிச்ச அப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
உண்மையிலே சமையல் என்ற விஷயம் வந்து கண்டிப்பாக
ஒரே சமையல் சமைக்காம வித்தியாசமா சமைக்கட்டாம்னு சொல்றேன்.
தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சிருக்க வேணும். என்று ஓ இப்போ இதுக்காக போய் காத்தாங்குடியில் போய் இதே மாதிரி சாப்பிடலாம் பண்ணி போட்டு காத்தாங்குடிக்கு போகல, பஸ் காசெல்லாம் கொடுத்து போகிற நேரம் காத்தாங்குடி சமையலை நாங்கள் இங்கே கொண்டு வந்து உருவாக்கி சாப்பிட வேணும்.
சமையல் ஒரு கலை.
என்ன அதான் உண்மையான கருத்து. ஓகே, நாங்கள் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது வந்து அவிக்கிறத ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே இதை வந்து நாங்கள் வந்து யாருக்கும் சமைக்க தெரியாண்டாக்கா நான் காட்டையில் இது வந்து ஒரு வித்தியாசமான முறையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேணும். என்ன சொல்கிறது, சில பேருக்கு ஒரே ஸ்டைலில் தான் சமைக்க தெரியும். சொல்லப்போனால் எங்களுக்கு வந்து ஒரே ஸ்டைல்.
நீங்க கதைச்சு கொண்டிருக்க எங்க சட்டி சூடாயிட்டு நீங்க போட்டா
சட்டி சூடாகிட்டு நம்ம இந்த அவிய போடுற கோழியை கொட்டுவோமா?
இந்த தண்ணியிலே அவியுமா?
ஓ, ஒன்றும் செய்யலை, அது அப்படியே அவிஞ்சு வரும்.
ஒன்றும் சரியில்லை.
நீ மீற வேலை.
இந்த தண்ணியிலே அவிஞ்சிரும் என்ன?
ஓ,
இதில் தண்ணி கிடக்கு அண்ணா.
ஓகே, அப்புறம் மூடி வைக்க வேணும் என்ன?
ஓ, இதில் தண்ணி இருக்கு. அந்த தண்ணி அப்படியே
ஓகே, இப்போ நாங்கள் வந்து இப்போ இப்படி மசாலா எல்லாம் போட்டு பொரிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரியலை வந்து ஓ மாதிரி அதில் அவிச்சா பிறகு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், பொரிச்சாப்பிலும் அதே டேஸ்ட் அப்படியே வரும்.
அப்படியே வரும்.
இதுக்கு ஒரு மசாலா வேற ஒன்றும் போடுறது, பொரிக்கிறதுக்கு ஸ்பெஷல் ஒன்றும் போடல. இது அப்படியே பொரிக்க வேண்டியது.
அதான் அதான் பொரிக்கிறதுன்றது ஒன்றுமே தேவையில்லை, அதுதான் சொல்ல வரேன். அப்படியே பொரிக்கும் என்ன? ஓகே.
அப்படியே பொரியும் அது.
அது கொஞ்சம் ஓவர் ஃபாஸ்டான.
ஓ அவர் கொஞ்சம் என்னன்னு சொல்றது, சின்ன சமையல் எல்லாம் சமைக்கிறேன்னு சொன்னால் அவர் அந்த சப்பி துப்புறேன்னு சொல்லுவாங்களே அப்படிதான் இதில் நிற்பார்.
ரெண்டாயிரத்தி மூணு.
அதாச்சும் வந்து பெரிய பெரிய சமையல், அதாச்சும் இந்த முழு மாடு முழு ஆடு, இது முழு கோழி தானே இப்போ.
ஓ, முழு கோழி தான்.
ஓகே, அப்படி இருக்க அப்படியான சமையல்லாம் செய்வார். அது வந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் என்ன சிலவாக போய் கொண்டிருக்கும். இது
இது கொஞ்சம் குயிக்காக போகும்.
பெரிய சமையல்.
ஆ குயிக்காக போய் கொண்டிருக்கு.
இது கொஞ்சம் குயிக்காக போகும்.
என்னென்ன ஆளை வச்சு கண்ட்ரோல் பண்ணுறீங்க? ஆ விளையாட ஆ அதில் கட்டி தான் வச்சிருக்கணும்.
இந்த கயிறு போடுறதுக்கு இங்கே மூக்கு சின்ன சாப்பாடு சமைக்க போல கயிறு ஒன்றை போட்டு கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணேன்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாக அவிஞ்சு வரட்டும். உண்மையாக்குமே அவிஞ்ச பிறகு பார்ப்போம் என்ன.
போட்ட கோழியே நம்ம இப்போ திறந்து பார்ப்போமா?
ஓ,
ரைட், அவிஞ்சு கொண்டிருக்காரா?
என்ன கலர்ல கிடக்குது
காட்டுங்க எப்படி அவிஞ்சிட்டு வாராரண்டு.
என்னடா இது கறி என்ன இது
அடே,
இது?
கிடக்கு?
இது கோழி குஞ்சுக்கு நீ பெயிண்ட் அடிக்கிறவனுக்கு தெரியுமாடா கறியை பத்தி?
என்ன இது? நீங்க
அது சரி,
இது என்னவா கறி? இது இது
அடே, இதை
இது என்ன பிரச்சனை?
கறியாவா இது?
பாடுறா.
அது என்ன பிரச்சனை? என்கிட்ட கேட்க ஒரு வச்சுட்டாரு.
ரைட், மாஸ்டர்கிட்ட கேட்டுக்க.
அதான் வந்து பிரச்சனை. அதை கேட்டு வச்சிருந்தா கேட்டு வச்சு கேட்டு
சி, இவ்வளவு மெனக்கிட்டதுக்கு மேல இல்லையே இது.
சா, நீ வந்து வச்சிருக்க இருந்துச்சுட்டாடா.
கேட்டு வச்சிருந்தாலே சரியா வந்துருக்கு. ஆனா அவரு சப்பு செஞ்சுட்டாரு.
நீ குருநாகலே பெயிண்ட் அடிக்கிற மாதிரி இருந்துச்சோ?
என்ன இது இது என்ன? ஆமா, சரி சரி, இது என்ன செய்ய போறீங்க?
இது பொரிக்கிறது.
பொறிக்க போறீங்க.
பொடிக்கிறதுக்கா? பொடிச்ச பிறகு எப்படி வரும்?
சரி, பொறி பொறிக்கக்குள்ளே பொறிச்சது பொறி இப்படி பார்க்கணும் மாதிரியா தான் இருக்குது.
நாயும் குலைச்சிட்டு தான் நிக்கி.
அதுக்கும் போடுறதுக்கு தாண்டா, அதுக்கும் போடுறதுக்கு தாண்டா இது,
நாய்க்கு நாய்க்கும் சேர்த்து நாயும் குலைச்சிட்டு தான் நிக்கி.
அரே நீங்க நம்மகிட்ட கேட்காம முடிவு எடுத்துட்டீங்க.
பசி ஓ பசியில தான் நிக்கி நாயும்.
இது அதான் இது நாங்க எதிர்பார்த்த மாதிரி வரல இது.
இது ஆனா நாய்க்கு தான் சரியாகும்னு நினைக்கிறேன்.
ஆ இல்ல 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 அப்படி சொல்லாதீங்க. அந்த அளவுக்கு வாங்க.
அதுக்கும் போடுறதுக்கு தாண்டா இது, அதுக்கும் போடுறதுக்கு தான்.
ஆ அது சாப்பிடுமே, செத்து போவாதே.
இல்லை இல்லை இல்லை,
ஆ
ஆ
நாமளே சாப்பிட்டு சாகாம இருக்காது, சாகுமா?
அப்படியா?
லட்சக்கணக்கு போற நாய் அது.
ஆனா அதானே சும்மா பொதுமையான வேற இல்லை.
சும்மா அந்த தெருநாய் இல்லை அது.
இது அவிக்க போறீங்க, இதை அவிச்சு பொறிக்க போறீங்களே.
எஸ்,
இது பொறிச்சா எப்படி வருது பாப்போமா? அது கேட்காம செஞ்சுட்டாரு.
ஓ ஆனால் சின்ன லைட்டாக ஒரு
தலைட்ட கே
இது அவிச்ச செஞ்சீங்களா?
வாசம் ஒன்று வருது.
ஆ வாசம் கொண்டு வருதுதாம்மா.
வாசம் ஒன்று தூக்குது லைட்டா. ஓ லைட்டாக ஒரு வாசம் ஒன்று தூக்குது. ஆனாலும் ஓ அப்படி வாசம் ஒன்று வருது தான், தப்பில்லை தானே.
நல்லா தான் வாசம் கொண்டு வருதுதாம்மா. அப்ப அவளை தப்பு இல்லைன்னு சொல்றீங்க. ஆஹா, அப்ப நாம தவறு தஞ்சி நாம தான் தவறு விட்டோமோ?
குயிக்கா ஆக்கி முடியுங்க, பசிக்குது.
ஆக்கி கறி எல்லாம் ஓகே. அதை பொரிச்சா நாம
பொறிச்சிருங்க ஐயா,
ஃபுல்பா பசி
சாப்பிடுவோம்.
பொறிச்சிருங்க. இந்த வாசத்தை பார்த்தாலே பசி தாங்கலாமே இருக்கு.
பசிக்குது. ஓ என்ன சத்தபடியா இருக்கு ஐயா, நல்லா வாசமா இருக்கு ஐயா.
கொல்ட்டியா தானே இருக்கும்.
ஆனா கொட்டி அடிக்க நீங்க சொல்லக்கூடாது,
ம்
ஆ, நீங்கள் தான் சொல்லணும்.
பொறிச்சதை போல நாங்க சொல்லுவோம்.
ஆ ரைட்.
ஆ
இவர் என்ன கோழி குஞ்சுக்கு பாய்லர் குஞ்சுக்கு நாட்டு குஞ்சு கோழி அடிக்கிற மாதிரி வேலையாது, பெயிண்ட் அடிக்கிற மாதிரி
இல்ல
இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம் இதெல்லாம் அது அது
வேலையாது.
அது அதை விட வேற, அது அதுல ப்ரொசீஜர் வேற.
பெரிய அது வேற.
அண்ணன் எப்படி அடிக்கிறேன், எப்படி அடிக்கிறேன்?
அது பெயிண்ட் ஐயா,
அது வேறு.
ஆ,
அதுக்கு அடுத்த வீடியோல நம்ம சொல்லுவோம்.
அதுக்கு வெளிச்ச மாசம்.
இது இப்போ சமையல் வீடியோ போகல, சமையல் வீடியோ பண்ணுவோம்.
இது சமையல் விஷயம் வேற வேற
ஓகே ஆ
அதையும் கொஞ்சம் செஞ்சுட்டா லேசு.
சரி சரியான கருத்து. ஆனா ஒரு வாசம் அடிக்க நல்லா இருக்குது பார்க்கும்போது.
நல்லா இருக்கு. இப்போ வெந்த மாதிரி எனக்கு ஃபீலிங் உண்டு. ஏன்னா நான் ஃப்ரை பண்ணி எடுக்கக்குள்ள சரி வரும்போது
எஸ் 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 ஓகே.
ஆ வெந்த மாதிரி ஃபீலிங் வந்துட்டு.
ஆ வேணா வந்துட்டு ஏன்னா சாமான் கலர்ஃபுல் ஆகிட்டு ஒரு ஓ ஃபுல்லாக ஆகிடும்.
ஆஹா, பாத்தீங்களா? உங்க கூட இருந்து அவன் படிச்சுட்டான் படிச்சுட்டான் படிச்சுட்டான்.
படிச்சுட்டேன் தானே?
சப்ப இதெல்லாம் முடிஞ்சு
ரைட் ஓகே.
குரு உங்களை நான் மறக்க மாட்டேனே.
அடுத்தது
உனக்கு குட்டி நாக்கு சல்யூட் அடிச்சுட்டு சாப்பிடுங்க. ஆ
இதே நீங்க கதையை பாத்தீங்களே?
மாஸ்டர் உங்களை கடிக்கிறாங்களோடக்கா?
கடிக்கிறானே கடிக்கிறானே.
இல்ல இல்ல இல்ல, நீங்க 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 இதை கறியை திறந்து பாத்தீங்களே?
நாங்க சாப்பாடுல கடிப்பேன்.
இது கறி இல்லையா? நீங்க தப்பு தப்பா நீங்க இது பொரியல் அவிக்கிறோம் அவிக்கிறோம்.
அவியல் ரைட், அவியல்
ஆ இல்ல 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 நான் இல்ல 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 அப்படி இல்லை.
கறி இல்லை. நீங்க வந்து தடுமாற வச்சுட்டீங்க.
இப்ப இப்படித்தானே. இப்ப நான் தான் இதுக்கு குருவா இருந்தா, சமையல ஃபுல் குருவா இருந்தா நான் மட்டும்தான். என்ன சொல்லாம செஞ்சிட்டாரு. சொல்லாம செய்யும் போது அவர் ஒரு
பாப்பா இதுதாங்க பாப்பா.
இல்லை அவரு ட்ரை பண்றாரு.
குருவை மிஞ்ச கூடாது தானே. ஓ, குருவை மிஞ்ச போடாது, சிஷியன் சிஷியனாவே இருந்துக்கணும்
உண்மைதான். எந்த வேலையிலையும் இந்த குருவை மிஞ்சக்கூடாது. இங்கே உண்மையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இல்லையா? உண்மையா நல்லா கலப்புல நல்லா வந்து பொரிச்சா ஒரு
எப்படி ஆ
வெந்திருக்கு வெந்திருக்கிறது.
இல்ல பொரிச்சா இல்ல அவிஞ்சிட்டுது.
அவிஞ்சிட்டு
அவிஞ்சா இப்படி கலந்து வரும், இப்படி
ஆமாம் ஆமாம்.
ஆனா உண்மையில அந்த கோழி வந்து
கலந்து வரும். அவிஞ்சா மட்டும்தான் இப்படி கலர்
நீங்கள்
ஒரு
வரும்.
நினைக்கிற மாதிரி இல்லை. இல்லை, எல்லாருமே சமைக்கிறார்கள் தானே, எல்லாரும் சட்டப்படி சமைக்கிறார்களா? இல்லை நிற்கணும்.
சரி அந்த அளவுக்கு நம்மள ஏறாது. ஆ குரு சொல்லி மறந்துட்டேன்.
கையாலையும் சமைப்போம், நாக்காலையும் ருசிப்போம்.
உண்மைதான்.
எப்படி தலைவர் உங்களுக்கு இதெல்லாம்?
எல்லாம் வேறு லெவல்.
இது என்னன்னா இது
மாஸ்டர் அவிஞ்சிட்டு போகலடா மாஸ்டர்.
அவிஞ்சிச்சு அவிஞ்சிச்சு.
இப்போ எடுத்து போடுவா.
அதெல்லாம் பசியில வாரது என்ன.
ஓ எடுத்து மாற்றுங்க.
எடுத்து அடுப்புல போட்டா அவியுது. அது எப்படி அடுப்புல போட்டா அவியுது?
ஓ, அதுதான் சரி. எஸ்.
அது என்ன காரணம் மாஸ்டர்? அது மாஸ்டர் இல்ல, சிஷியர் சிஷியர் சிஷியர்.
பாருங்க, இப்போ நாங்கள் வந்து இப்போ அவிஞ்ச ரஜ்ஜியை வந்து இப்போ இறக்கி கொண்டிருக்கிறோமா.
ஓ இறக்குங்க நல்லா. இந்த இல்ல இல்ல ஒரு டிஃப்ரெண்ட் ஆகி பாத்தீங்களா?
இதெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீங்க. ம்
ஆனா இதுல சோறு வச்சா ரொம்ப டேஸ்ட் அடிக்குங்க.
சோறு வச்சோம்னா அப்படி டேஸ்ட் ஆகிடும்.
ஆனா இப்ப நம்ம இன்னைக்கு போற சோறு வைக்கும் போது இது, ஆனா இந்த இது இதனை இதுல சுத்தமான தனியா எதுவும் கழிவு இல்லை.
ஆமாம்,
இது ஒரு ரைஸ் ஒன்று வச்சா அப் வச்சா ஒரு வேற டேஸ்ட் ஒன்று வரும்.
கழுவில்லை, அது வேறு டேஸ்ட் ஒன்று வரும். பிரியாணிக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி
இப்போ நம்ம வச்ச ரைஸு கூட நல்லா இருக்கும்.
கேட்டுக்கொள்ளுங்க மக்களே.
இந்த மெயினாக பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் டி த்ரீ ஸ்டார்லலாம் மெயினாக வந்து பிரியாணின்னு சொல்லி இது ஒன்று வந்துன்னு சொன்னால் இந்த தண்ணியாக தான்
நீங்க
சமையலில் பல இது இருக்கு.
மெயினாகவே இப்படி தான் வரும்.
இல்ல இல்ல சமையலுங்கிறது ஒரு கலை விலங்குதான்.
ம்
ஓ அது எல்லாருக்கும் இயலாது.
இப்ப என்ன பிரச்சனை எல்லாரும் இல்ல, எல்லாரும் சமைப்பாங்க, ஏலான்னு இல்லை.
ஆ
அந்த சமையலையும் அதாவது என்னன்னு சொல்ற ரசிச்சு
ஓ
இதில் நான் அள்ளி கொண்டு கேட்க மாசம் தடுமாறுறேன்.
சமையல் இல்ல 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 ஏண்டா வேலை செஞ்ச கை தானே, சும்மா அறியாதப்பா.
நான் வாங்கி அள்ளட்டும். நான் சொன்னேன், நீங்க நான் சொன்னேன் தானே, அதான் நான் சொன்னேன் தானே.
இல்ல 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 வேலை செஞ்ச அது அவர் தான் செய்யணும். எல்லாம் என்ன அவர் என்ன விஷயம் எடுத்தாலும் அவர் அப்படித்தான். அவர் என்
அள்ளுறதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு
உண்மைதான்.
அது சிஸ்டம் பாத்தீங்களா எப்படி நீங்க அள்ளுறதுக்கு ரெண்டு ஆள் பிடிச்சா அவர் அள்ளுறதுக்கு ரெண்டு நிமிஷம் முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான் இது.
இல்லைங்களா? இப்போ நீங்கள் இதாகக்குள்ள நமக்கு பசி போயிடும், ஓடி போயிடும் புரியுதா? இந்த கண்ணியில் அது எது எதுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு.
ஆனா மாஸ்டர் சின்ன தப்பு நினைஞ்சாரு, புளியாங்கொட்டை எங்க போட்டார்.
சரியா?
ஓ கொட்டை புரியும் புளியாங்கொட்டை புரியும் தான் பிரச்சனை வரும்.
இல்லை இல்லை, அது இங்கே வந்துடும்.
வந்து மாஸ்டர் குடிக்க
ஓகே, பாருங்க, அவிச்சில் எடுத்துட்டேன்.
டம்மு ஒன்று வச்சுக்கோங்க.
போறதா உடம்புக்கு சத்தம்.
வீட்டை ஒன்று வச்சு குடிக்கட்டும் மாஸ்டர். வீட்டை ஒன்று வச்சு கொஞ்சம் கொஞ்சம் குடியும்.
சட்டை வீட்டை ஆற வச்சு
மாஸ்டருக்கு இதை வீசுறதுக்குள்ள மனம் இல்லாம இருக்குது.
டானிக் மாதிரி அடிச்சாச்சு.
ஏண்டா
போத்துல ஒன்று இடக்கப்பா மாமியை போத்துல ஒன்று இந்த அளவுக்கு
ஏண்டா அது சரியா இல்ல சரியான அந்த வேஸ்ட், அதாவது அவருக்கு அந்த வேஸ்ட் பண்றது பிடிக்காது.
ஆ அதில் போட்டு ஸ்டாக் பண்ணி குடிச்சீங்கன்னா சரி, ஓகே.
இல்ல
பார்த்தீங்கன்னு சொன்னால் மாஸ்டர் வந்து தண்ணியை எடுத்துக்கொண்டு உள்ளே போயிட்டார். அப்படி பார்த்தாங்க அந்த வந்துட்டு இருக்கார் மாஸ்டர் சட்டியோட.
அட மாஸ்டர் இல்ல, அவரை மாஸ்டர்னு சொல்லாங்க.
மறுபடியும் அதே சட்டியோட வர எண்ணெயெல்லாம் ஊற்றி கொண்டு
மாஸ்டர்னு சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
ஐயா ஐயா சமையல் உங்களுக்கு வேற எங்கேயும் கிடையவே கிடையாது.
ஐயா ஐயா சமையல் வேற எங்கேயும் கிடைக்காத இடம் ஐயா சமையல் போடு. ஐயா
இல்லை
நம்பி வாங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க.
இது வந்து என்ன
ஒயில்
ஒயிலு?
ஐயா
அப்ப நீங்க அப்ப சொன்னீங்க பச்சை தண்ணியில பொடிப்பேன் ரோடு.
கொதிக்க இல்லை. ஆ கொதிக்காம போட போறீங்களா?
இல்ல இல்ல ஐயா அப்ப சொன்னீங்க பச்சை தண்ணியில இருப்போம். ஐயா கம் here.
ஐயா வந்து கிறிஸ்பி சிக்கன் லெவலுக்கு போட போறாரு.
Ah crispy chicken cornflour போட்டு போட்டு மா போட்டு கோதமா போட்டு அரிசிமா போட்டு.
cornflower எல்லாம் போட்டு கார்ன்ஃப்ளவர் போட்டு எல்லாம் செஞ்சு கிறிஸ்பி சிக்கன் லெவலுக்கு போட போறாரு. பார்ப்போம்.
ஆ கேஎஃப்சி இதே
ஆ
இதா
மாதிரி இருக்கும். கேஎஃப்சி
ஆ
இப்ப இப்படி அதாவது
சிக்கன்
கேஎஃப்சின்னா நார்மலாக ஒரு சிஸ்டம். அது பெரிய வெரைட்டிஸ் போடணும்.
சும்மா
இருந்தாலும் நம்ம இருக்கிறது நம்ம கிறிஸ்பி சிக்கன்
அது
ஆமாம் ஆமாம். எண்ணெய் பாருங்க, கொதிச்சு கொண்டு எண்ணெய் வந்துட்டுதா?
சாப்பிடுவோம் தானே.
ஏன் இல்ல பச்சை தண்ணிலாம் பிடிக்க சொல்லி சொன்னார்.
பச்சை தண்ணியிலேயே கொதிக்க போறீங்க?
அவர் பச்சை தண்ணில பப்படம் பிடிச்சார்.
ஆ பச்சை தண்ணியில பனங்காய் பணியாக தான் பொரிக்கலாம்.
பப்படம் பிடிக்கிற ஆ ஐயா பப்படம்னு சொன்னோன்னு தான் எனக்கு ஞாபகம் வருது. சரி அந்த பப்படம் இருக்கு தானே, எண்ணெயில மட்டும் இல்லை.
ம் ஓ ம்
ஆனா உண்மையிலே சும்மா நார்மலான அதாவது பப்படம் வந்து பொரியுதை வந்து எப்படின்னு சொல்லி சொன்னா எண்ணெயெல்லாம் பொரியணும் யாரும் நினைச்ச கூடாது. அது என்ன சட்டின் ஹீட்
வீட்டெலாம் புரியுது என்ன?
விளங்கிச்சு இல்ல என்ன தேவையில்லை.
அதுக்கு எண்ணெய் ஒன்று வேணும் தானேப்பா?
இல்ல நான் ஒரு சின்ன ஒரு இல்ல அதாவது பப்படம் பொரியுற விஷயம் இருக்கு தானே,
பப்படத்துக்கு என்ன தேவையில்லைன்னு சொல்றாரு.
ம் ஆ
எண்ணெயெல்லாம் பொறிக்கின்ற அவசியம் இல்லை, மண்ணிலையும் பொறிக்கலாம்.
ஓகே.
முட்டை இல்லவா?
ஓகே, இங்கே பாருங்க. இதுக்கு வந்து இப்போ என்னன்னு சொல்றது, கோதமன்மா கோதம்மா
ஒரு கோதம்மா
இல்லை இல்லை சோழன்
சோளம்மா சோ சோளம்மா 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 போட்டு கொண்டு வந்திருக்கிறார்.
சோளம்மா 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 கோதம்மா இல்ல சோளம்மா நீட்டாரு.
இதுதான் கிறிஸ்பி சிக்கனுக்கு போடுற ஐட்டம் தான். அதுல கொஞ்சம் நார்மலான ரெண்டு மூணு ஐட்டம் தான் போட்டிக்கணும். இன்னும் நாலஞ்சு ஐட்டம் போடணும் அதுக்கு. நம்ம இல்லை இருந்ததை நம்ம செய்வோம்.
என்ன ஐயா முன்னாடியே போட்டார், போட்டுறதுல ஓ ஆரம்பத்து அவிக்கும் போது போட்டாரு, இப்ப பொறிக்கும் போது கோதம்
ஆ போ போட்டாரோ? ஆ ரைட் ரைட். ஆ நான் ஒரு ரெண்டு வீடியோக்கு நான் இருக்கல இருந்தாலும்
இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஐயா ஐயா
என்ன செய்யறீங்க?
பொறிக்க போட போறேன்னா
பொறிக்க போட போறீங்க இந்த
இப்போ கருவேப்பிலை கொண்டு வந்து போட்டிருக்கிறார். அதுக்கு மேலால தான் சிக்கனை போடட்டும்.
அப்பா அந்த ஒரு ஒரு கருவேப்பிலை வாசம் வந்து சிக்கன்ல அடிக்கும் வந்து
என்ன
எஸ்
இதில் எத்தனை வாசம் தான் அடிக்க கிடக்கு.
எங்கட ஆ அங்கதான் இருக்கு விஷயம். வாசம் அடிக்கணும்
போடுங்க.
சிக்கன் கொஞ்சம் உடச்சு
சிக்கனை கொஞ்சம் அல குருட்ட கொடுங்க.
தள்ளி
நீங்க எப்படி பாத்தீங்களா ஒட்டுது.
மாஸ்டர் விடாது, என்ன விடாது.
நீங்க அஸ்திவாரத்தை வைங்க.
ஓகே,
ரைட், அவரு பேஸ்மெண்ட் எல்லாம் கட்டி பிடிப்பாரு.
ரொம்ப போடும், கொஞ்சம் பறக்கட்டும்.
ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா நான் பச்சை தம்பி பொறிச்சு காட்டுவேன். ஆனா போட்டுக்கிற வந்து தேங்காய் எண்ணெய்
ஏன் இப்போ இப்படி செய்கிறீங்க?
இல்லை இல்லை பச்சை தண்ணி தான் இதை கூட கலந்துருக்கு. இதான் நான்
அதில்
பச்சை த
அங்கே ஊற்றிட்டு வந்தேன்.
கூடவே பார்த்தீங்கள,
இல்லை அவர் என்கிட்ட சொன்ன வசனம் வந்து தம்பி நான்
காணுமே இங்கே இங்கே வந்து
நீங்க குருவா இருந்தாலும் நான் தண்ணியில பொறிச்சு காட்டுவேன்.
சின்ன போட்டு மட்டும்
ஆனா ஒட்டுதுவா
அது அந்த சோளம்மா சோளம்மா
கிறிஸ்பி அது கார்ன்ஃப்ளவர் மட்டும் காட்டுங்க.
கார்ன்ஃபிளவரை கொட்டுமே.
சிக்கனுக்கு கிறிஸ்பி சிக்கனுக்கு அரிசி மாவுலாம் பிரட்டணும்.
கார்ன்ஃப்ளவரும் போட்டுருக்கு. ஆ ஆ இல்லை அரிசி மாவு இல்லை.
ஆ சரி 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 ஓகே. இல்லை அரிசிமா கார்ன்ஃப்ளவர் ரெண்டும் போட்டா இருக்கணுமே.
அவிச்சு போட்டு அரிசி மாவில் பிரட்டி போட்டால் தான் அது அப்படியோ இதாகும்,
ம் ஏதாவது ஏதாவது
ஆ
கேஎஃப்சி மாதிரி வரும்.
கேஎஃப்சி மாதிரி.
கேஎஃப்சி சிக்கன் மாதிரி வரும்.
அப்ப அதுக்கு அந்த பப்படம் எல்லாம் முடிச்சு போடுவாங்க, அது என்னதுக்கு போடுற?
அது வேறு, அதெல்லாம் வேறு சமையல் இருக்கு. அது வேறு சமையல்.
அடுத்த வீடியோவில் காட்டுறோம்.
முட்டை உடைக்க உடச்சி
அடுத்த வீடியோவில்
ஆ அப்படி இப்படி வீடியோ சமையலை மட்டும் வீடியோ போட்டீங்கன்னு சொன்னா
போடாதீங்க.
நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை நாங்கள் போடுவோம்.
அதை போடுவோம். ஆ அப்படி
நாங்கள் போடுவோங்க, இப்படி ஒவ்வொன்று
ம்
அடிக்கடி போடுவோம். அந்த புளியாங்கோட்டை எடுத்துட்டீங்களே,
ஒன்றா போடுவோங்க. ஒரு நாங்கள் அடுத்தது ஒரு குறும்பு படம் ஒன்று செய்ய இருக்கோம்.
ஆஹா
ஆமாம்,
ஆ
அதுல ஹீரோ நான் தான்.
அதுல வில்லன் நான்.
ஆ ஜோக்கர்
ஜோக்கருக்கு நான் தான். சரி, ஜோக்கருக்கு நான்.
ஜோக்கர் ஜோக்கர்.
ஜோக்கர் இந்த முகம் ஜோக்கருக்கு சரி வராது, வில்லனுக்கு தான் சரி வரும்.
அப்ப சரியா?
ஆமா,
ஆமா.
இந்த கெட்டவன் தானே கேடு கெட்டவன்.
ஐயோ எப்படி பஞ்ச பாத்தீங்களா?
ஐயோ,
கெட்ட கேட்டுக்கு முட்டை இஞ்சி வருமா?
ஆ ஏ ஒம்லெட்டு சோறு திங்க மாட்டீங்களா? ஆ
அது முட்டையோட சேர்ந்து தானே வா உங்களை ரெண்டு சேர்ந்து வர அவரு.
உங்களோட ரெண்டு சேர்ந்து வரது.
நாங்க இங்கிலீஷ்ல சொன்னீங்க, தமிழ்ல சொல்றீங்க.
நல்லா புரியுது என்ன?
ஓ பத்தரைக்கு என்ன தாரா அரக்க ரெண்டு
தேங்காய் எண்ணெயில பொரிக்கிறத பொரியத்தான் செய்யும்.
பத்திரிக்கை
கத்தியா. ஓ
பத்தரைக்கு என்ன போனா அது பேப்பர் ஆ எடுக்கும்.
பேப்பர் துண்டு ஒன்று போட்டால் இந்த ஒயில் அடக்க என்ன செய்யுது எடுத்துடும்.
அப்போ ஆயில் எடுக்க செய்யும், தேங்காய் எண்ணெயில போடுவா, பேப்பர்லேயே போட்டுடலாமே.
ஆ பொறிச்சிட்டு தானே எடுக்கும்.
ஆஹா அப்படியே. ஓ அதை எடுங்க.
சமையல்ல உள்ள பல விதம் இருக்குன்னு, எத்தனை
ஓ
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு ரகம்.
விதங்கள் இருக்கு. ஆமா ஆமா ஆமா.
ம் இப்போ நாம என்ன இப்படிதான் கோழி பொறிக்கிறோம் இல்லையே, நம்ம கோழி சும்மா பொறிக்கிறேன்னு சொன்னாலே ஆண்டு ஆண்டவனே.
ஹைதராபாத் பிரியாணிக்கு, தலப்பக்கட்டு பிரியாணிக்கு, தம் பிரியாணிக்கு.
இப்போ இதெல்லாம் போட்டால் மனுஷன் உயிர் வாழலாமே சாப்பிட்டா.
ஓ
என்னன்னு சொல்லிச்சுன்னா இப்போ சிலாக்கள் கோழி எப்படின்னு சும்மா வெறுமனே தண்ணியை வச்சு அவிச்சு போட்டு போடுவாங்க.
ம்
ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு சிஸ்டம், ஒவ்வொரு ஆட்கள் ஒவ்வொரு விதத்துல சமைப்பாங்க.
மேலே மசாலா அரைச்சி போட்டால் தான்
ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டை கொண்டு வரும். நாங்கள் என்ன சொல்ல வாரம் மட்டும் சொன்னா
வாவ், கிறிஸ்பி சிக்கன் வாசம் அடிக்குது ப்ரோ.
கண்டிப்பா
ரியலாக சொல்கிறேன் நான்.
ரியலாக சொல்றீங்க. அப்போ இதுக்கு முன்னாடியே
இல்லை இல்லை, இப்போ அந்த வாசனை கொஞ்சம் தூக்குது.
வீடியோவில் மணக்கான்னு சொல்றீங்களா?
ம்
பாருங்க என்ன மாதிரி இப்போ பைத்தம்
மிச்சம் ஃப்ரை ஆகி.
இல்லை இல்லை, உண்மையை நல்லா புரிப்படுது, நல்ல நல்ல உண்மையை பார்க்க.
பணியாரம் பைத்தம் பணியாரம் பொரிஞ்ச மாதிரி பொரிஞ்சோண்டு வந்துட்டு.
இல்லை இல்லை, இன்னும் நல்லா நல்லா புரியும்.
இல்லை இல்லை பொரியல.
அப்பா சும்மா தண்ணி.
இது வந்து இந்த இது கார்ன்ஃப்ளவருக்கு கொஞ்சம் அந்த
இல்லை இல்லை
இல்லை இல்லை இல்லை,
அவிஞ்ச மாதிரி தான் வந்து ஃப்ரை ஆனால் கருப்பாது.
நான் சரி அனுப்பலை சும்மா.
பைத்த பைத்தம் பணியாரம் பொரிஞ்ச மாதிரி பொரிஞ்சோண்டு வந்துட்டு.
அதான்
பைத்தம் பணியாரம் தெரியுமா?
பைத்தம் பணியாரமே அப்படி பணியாரம்
ஓ தெரியுமா உங்களுக்கு?
என்ன கச்சான் பணியாரம்,
மட்டும் சாப்பிட்டாங்க.
ஆ
இல்லை
கச்சான் பணியாரம்னு சொல்லுவாங்க.
கச்சு வீட்டில் கச்சாம்பழம்.
ஆ நீங்கள் உங்களோட வந்து கச்சான்
ஓ
கச்சான் பணியாரம்னு
பணியாரம். நான்
கச்சாம்பழம்
சொல்லுவாங்க.
வந்து பயர் பயர் பயரில் செய்கிறது.
இது பயத்தம் பரியாரம். பயறு பயரில் சொல்கிறது.
ஆ பயறு பாச பயிர்.
பாசி பயிரில், சிவப்பு பயிரில், வெள்ளை பயிரில்
ரைட் ரைட்.
பொதுவாக பணியாரம்
ம்
பொதுவாக சொல்லணும்னா பணியாரம் தான்.
பலகாரம்.
பனங்காய் பணியாரம்
பலகாரம்ன்ற வந்து வகை, பணியாரம்ன்ற வேறு.
வேறு.
வேறு விளங்குச்சு.
ம்
பலகா பழங்கா பணியாரம் இங்கே ஃபேமஸு.
ஓ
ஓ
மரமே ஃபேமஸ் அடிக்கும் போது பணியாரம்.
பருத்தித்தூரில் ஃபேமஸானது வந்து என்ன?
பருத்தி வடை.
பருத்தி வடை.
பருத்தி வடை,
அந்த மாதிரி சாமான்
நான் இந்த முறை
உளுந்து வடை.
பருத்தி வடை, பரு
சரி. ஓ பருப்பு வடை,
ம்
பருத்தி
பருத்தி வடை,
பருத்தி வடை,
வடை, பருத்தி வடை
தட்டை வடை.
தட்டை வடை, தட்டை வடை.
தட்டை வடை.
தட்டை வடை.
ஓகே, இறக்குவோமா?
இல்லை
ஓ இப்போ புரிஞ்சிட்டுது,
பொரிஞ்சு வந்துட்டோம். இல்லை
புரிஞ்சிட்டு புரிஞ்சிட்டு கவனமாப்பா.
ஐயோ.
ரைட், இறக்குறீங்களா?
ஓ பாருங்க
இப்போ உண்மையிலே ஒரு பீஸை வாங்க முன்னால ஒரு வித்தியாசமா இருக்கு சும்மா.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இல்லை உண்மையை சும்மா ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு பார்த்தீங்களா? ஏன் கோழி மாதிரி இல்லைப்பா அது. நீங்கள் சொன்ன மாதிரி அது என்னது என்ன?
கேஎஃப்சி சிக்கன் பனங்காய் பணியாரம், பைத்தம் பணியாரம்.
ஆ பயத்தம் பணியாரம், ரைட்
ஓகே பைத்தம் பணியாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடி ஆகிட்டு இப்போதைக்கு.
சிக்கன் பயத்தன் பணியாரம்
ம்
அப்படின்னு சொல்லலாம். என்னண்ணா இந்த மாதிரி நிலைமை கொண்டு வந்துட்டீங்க உங்களோட சிக்கன் பொரியலை. ரைட், அடுத்தது. ரைட், ஓ வெரி நைஸ்.
ஓகே இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
காட்டுங்க.
சிக்கன் பைத்தம் பணியாரத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இல்லை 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 டிஃப்ரெண்ட் தான் சுடுவது சாப்பிட்டுருவோம்.
ஆஹா
உண்மை நல்ல அறுசுவை. உங்களுக்காக இல்லை, இது எங்களுக்காக.
கிண்டி விட ஒட்டி போடும்.
ஆ எனக்கு ஒட்டா மாதிரி தான் போடுறீங்க.
ம் ம்
போட்ட உடனே கிண்ட போடா, அதில் இருக்கிற மசாலா போயிட்டு.
ஆ ரைட் ரைட். அதை சொல்லி தருவோம் உங்களுக்கு நீங்கள்.
ரைட் ரைட் ஓகே.
உண்மையில ப்ரோ வேறு லெவலா.
நல்லா இருக்கா?
ம்
பாப்பா
ட்ரை பண்ணி பார்க்க பா பார்க்கறதுக்கு சின்ன பாப்போம். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சுடுதா? அப்போ வேண்டாம்.
பயமா வந்துடுவா.
கொஞ்சம் ஆறுனது கூட சாப்பிடும்.
இந்த எண்ணெயோட எல்லாம் சாப்பிட்டா சரி,
நல்லா இருக்கு. அந்த உப்பு புளியெல்லாம் பிடிச்ச அடிக்கணும்.
டான்ஸ் எல்லாம் ஆடுறீங்களே என்னப்பா?
ஓ பயங்கரமாக சூடாப்பா.
ஆ, சுட்டா டான்ஸ் ஆடுவீங்களோ?
டான்ஸ் நாங்கள் சுட்டாலும் டான்ஸ்.
Thank you.
நீங்களும் ஆடுவீங்களோ? இல்லை, ஆ கால் ஆடுது, ஆளு கால் ஆடுது. மாஸ்டருக்கு வாயாடும் பாருங்க. இப்போ மாஸ்டருக்கு இப்போ வாயாடும் பா. நான் சொன்னேன் வாயாடும்.
கொஞ்சம் தம்பி கார்ன்ஃப்ளவர் சிக்கன் இல்லை.
ஆவி பறக்குதான்.
உண்மையே நல்லா இருக்கப்பா. டிஃப்ரெண்ட் டேஸ்ட் உண்டு. நான் உண்மையிலே போய் கோழி பொரிச்சு சாப்பிட்டது இல்லையா இது வரையில.
கொஞ்சம் ம்
லூனு லூனுக்கா கப்பலா தக்காளிக்கா கப்பலா லெமன் அடிக்கிட்டு பண்ணாமல் டக்கு தான்.
எல்லா சிங்களம் பழங்கு தேசிக்காய் புளிஞ்சு விட நான் பாருங்க நல்லா கிடக்குது. ஓகே, உண்மையாக வந்து சொல்லவே இல்லை. அப்படியா?
உண்மையில டேஸ்ட் அடிக்கணும்.
அந்த மாதிரி.
க கடை சட்டை அப்படி இருக்கு உண்மையா?
வா, வீடியோ மேன் தான் கொஞ்சம், அவருக்கு தான் சாப்பாடு இல்லாமல் இருக்கு.
ம், அது பேக் கொண்டு வச்சிருங்க போவேன்.
இதுக்கு இதை விட கொட்டியாக வருமண்ணா. சரியா? இது கொஞ்சம் கடலை மாவும் கொஞ்சம் கோதுமை மாவும் ரெண்டு முட்டையும் எக்கலோ தயிர் கொஞ்சம் போட்டு பிரட்டணும்.
ம்
பிரட்டி பொடிச்சிருந்தா இதை விட டேஸ்ட்டாக இருந்தது. நெக்ஸ்ட் டைம் வீடியோவில் நாம் என்ன செய்வோம், நெக்ஸ்ட் சமையலுக்கு தான் போடுவோம். அக்கா உரப்பு கறியாக கேட்குறா, உரப்பு சிக்கன் ஒன்று போட்டு, இல்லாட்டி ஒரு மட்டன் கறி ஒன்று போட்டு
ம் ம்
மசாலா ஒன்று போட முடியாது.
அம்மாண்ணா சொல்லல, அதான்
மட்டன் மசாலா ஒன்று அடிச்சிருவோம்.
உண்மையில
பசியில் அணைக்கிறோம்.
டேஸ்ட்டுக்குன்னு எடுத்தா மொத்தமாக திங்கணும் போல இருக்குது.
ம்,
வச்சிங்கன்னா கொஞ்சம் பின்னாடி உதவும்.
பிள்ளைகளுக்கு ரெண்டு மூணு துண்டு எடுத்து
சொல்லி வேலை இல்லையா? பொரியலை நீங்கள் சும்மா பொரிச்சு கொடுக்க
உண்மையில இல்லை, பொரிச்சு பொடி இப்படி சாப்பிடும்போது தனி டேஸ்ட் தான்.
மற்றது
இருந்தாலும்
வெட்டில போடுங்க.
ஆ பொரிச்சிட்டு இப்படி கொடுக்க பொலிவாக வரும்.
இந்த இந்த இடத்தை விட்டுட்டு போகிறதுக்கே மனம் இல்லாமல் இருக்குது.
உங்கள் மனசு அப்படி.
அப்படியே எதுக்கு ஒன்று துண்டு வச்சு
ம்,
இன்னொரு துணி ட்ரை பண்ணுங்க, பிரச்சனை இல்லை.
சாப்பிடுவோம். உண்மையிலேயே நம்முடைய பிள்ளை எரிக்கும் வரைக்கும்
தயிர் கேட்டீங்களா?
தயிர் வேறு தெரியல, நான் கேட்ட உனக்கு விலங்கலை தானே.
ஓ
தயிரை போட்டு பெரட்டி இருந்த மாட்டேன், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கு, இன்னும் நல்லா இருந்திருக்கு. Right, okay.
என்ன மாதிரி வரும்?
தயிர் கேட்டு எனக்கு வரைக்கும் விளங்கலை அக்கா. இன்னும் குவாலிட்டியாக இருக்கும், இன்னும் ஒரு வேறு டேஸ்ட் ஒன்றை கொடுக்கும்.
தயிரை போட்டு விட நல்ல ஒரு புளிப்பெல்லாம் வரும். ஒரு ஒரு சட்டப்படி தான் வரும்.
ஓ அந்த மாதிரி.
இப்படியும் நீங்கள் பொரிக்கலாம். ஒரு வித்தியாசம் வித்தியாசமான முறையில் செஞ்சு கொண்டிருக்கலாம் சமையல் பொரிக்கிறதோட. சிக்கன் தான் இப்படி பொரிக்கணுமெண்டு இல்லை, வேறு எது பொரிக்கணுமோ அதுலையும் பொரிக்கலாம் நீங்கள்.
மீனும் பொரிக்கலாம், நல்லா இருக்கும்.
இதுக்கு என்ன பேர் வைப்போம்?
ஆ
இதுக்கு தயிர் சிக்கன், தயிர் சிக்கன்
இது ஆ ஓகே, தயிர் சிக்கன் பொரியலை பாருங்களாம், கொதிக்கிறத பார்க்கலாம். என்ன
சூடாலத்தையும் பார்க்கலாம்.
இறக்குறதையும் பார்க்கலாம், தின்றதையும் பார்க்கலாம்.
உண்மையா
ஓ உண்மையே நல்லா
இங்கே பொரிஞ்சு வச்சுக்கிறதையும் பார்க்கலாம். இது பனங்கா பணியாரம், சி பைத்தம் பணியாரம், சிக்கன் பைத்தம் பணியாரம்.
வச்சத்தை ஓ முடிஞ்சதையும் பார்க்கலாம், முடிஞ்சதையும் பார்க்கலாம். உண்மையாக டிஃப்ரெண்டாக இருக்கண்ணே.
ம்,
உண்மையிலே வித்தியாசமாக தான் இருக்கு இந்த பொரியல்.
வேற லெவல்லாம் இருக்குது உண்மையா.
நல்ல டேஸ்ட் ஒன்று
அடுத்தது பாருங்க, இந்த தயிர் ப தயிர் சிக்கன் எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையாகவே
தயிர் சிக்கனா நல்லா பொரிகிறாரு.
பாருங்க பாவம் மூணு
நான் கிண்டால் சொல்லி வேற அதில் தயிர் எல்லாம் போய் பழுதா போயிடுதா போயிடுமெண்டு.
இல்லை, கொஞ்சம்
நீங்கள் கண்டி இறக்குங்க, ஆசைப்படுறீங்க
ஓ
லோடு.
இந்த லோடு.
இது உங்களுக்காக லோடு பேரு.
ஒரு ரெண்டு செகண்ட், ரெண்டு ரெண்டு நிமிஷம் இப்போ போட்ட மட்டும் தானே.
ஆ ஓகே. இப்போ நான் கை கரண்டியை வைக்கலாமாண்டா ரெண்டு நிமிஷம் விடணுமா? ரெண்டு நிமிஷம் விட்டால்
ஓ ரெண்டு நிமிஷம், ஓ
ரைட், ஓகே. இப்போ
கருவி போடும்.
ரெண்டு நிமிஷம் அப்படி மாத்துங்க மெதுவா.
நீங்கள் மாற்றி விடுங்க, அடுத்த பக்கத்துக்கு மாற்றி விடுங்க.
இல்லை இல்லை, என்ன மாதிரி இல்லை, என்ன இல்லை, கொஞ்சம்
என்ன சட்டியை பிடிச்சி மாத்துங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையாண்ணே?
மாற்றுங்க மாற்றுங்க மாற்றுங்க.
இல்லை இல்லை மாற்ற வேணாம்.
இல்லை இல்லை மாட்டு.
எல்லாத்துக்கும் ஒரு நேர காலம் இருக்கப்பா.
அப்படியா?
இல்லை சரியா? நீங்கள் மாற்று.
ரைட், இப்போ
ஆ அப்படி பிடிச்சி மாத்துங்க. ஏன்னா மரம் என்ன சட்டி கீழே விழுந்துடும். நீங்க மாத்திர மாத்திரக்குள்ளே விழுந்து.
ஒட்டு ஒட்டு தரம் என்ன விடுங்க.
ஒட்டு விளங்கு உங்களுக்கு வேணும்.
ஆ கொஞ்சம்
அவரு சும்மா இல்லை, பெரிய குக் அவரு. மாத்தறையிலே என்ன இது பேர் என்ன கூட நாசர்.
இங்கே வாங்க சார்.
நாசர் சமையல் சாப்பாட்டு கடை.
அப்போ நீங்களே விரட்டுங்க. ம்
அவர் பயந்துட்டாரு, அவருக்கு விளங்கிச்சு.
சட்டி கவுண்டு கீழே விழுந்தா சரி கட்டம்
ஓ அப்படி அதான் அதான் பிரச்சனை. சட்டி கொண்டு கீழே விழும்.
இப்போ சரி, ஓகே.
இவர் சமையல வந்து ரொம்ப தேர்ச்சி பெற்றார் நாசர்.
உடைச்சி கலைங்க பாபா, உடைச்சி கலைங்க பாபா.
ஏன்னா அவங்களோட ஊர் சாப்பாடு பேரு.
ரைட்,
මේක මොනවාද සියඹල සියඹලාට යට දිනනවා ඒ අතට.
சட்டை
අවුල් නෑ ඒක.
සම්පූර්ණම අවුල් නෙමෙයි නෙමෙයි ඒ කටට එනවා.
ඒක එන්නේ නෑ පුතා.
අයියේ නැද්ද?
ඒක ආවොත් අවුලුත් නෑ.
මනුස්සයා කනකොට මනුස්සයා කනකොට එන්නේ නැද්ද කටට? එනවනේ. අර යට දෙක ඔතන තියෙන්නේ. ලස්සන හරියට බලනකො.
ஓ சேமரா මේ දැම්මේ
ඔව් සියඹලා යට දිනනවා මචං.
இந்த மாதிரி பொரிஞ்சு கொண்டு வந்ததுன்னு சொல்லி தயிர் சிக்கன். இதில் நாங்கள் தயிரை சேர்த்தோம்னா அந்த புளி எல்லாம் பெருமே என்ன?
இந்த தயிர் இருந்தது எனக்கு நேரத்தோட தெரியும். இல்லாட்டி நேரத்தோடய அந்த மசாலா அடிச்சிருக்கலாம். ஓகே, பிரச்சனை இல்லை.
இந்த கொஞ்சம் கொஞ்சம் இல்லை.
ம்
கொஞ்சம்
புரியுது.
பொரியணுமே என்ன? போட்டு கிண்டி கொண்டே இருக்கக்கூடாது.
ஓ இது இதை மேலாடிக்கிறது கொஞ்சம் இன்னும் தள்ளிடுங்க.
வண்டி தேவையில்ல, நான் கையாலே போயிட்டுவேன்.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம், வித்த காட்டாதீங்க.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம்.
இல்லை வித் ஓ இல்லை காட்ட தேவையில்லையே.
இந்த மஜிக்கெல்லாம் இதில் காட்டாங்க.
இல்லை, அந்த வித்தையை காட்டுவாங்க.
இப்போ இது ரியலானது.
இல்லை நான் இல்லை இல்லை இல்லை
இல்லை, அந்த வித்தையை வித்தியை காட்டுவாங்க. இல்லை இல்லை, காட்ட
இல்லை இல்லை இது
வேணாம்.
வேணாம்.
ரியலானது. கையை வேக பண்ண வேண்டாம்,
என்ன இல்லை என்ன
கோழி கத்து, கோழி கத்து காட்ட வேணாம்.
ஓ இல்லை இல்லை,
கையால தான் இப்படி கிண்டி கிண்டி எடுக்கிறார்.
இல்லை, பொரியிற கோழி கத்து காட்ட வேணாம்.
அது நம்ம பெரிய சாப்பாடு இல்லை தான். இது நாலஞ்சு பீஸ்
ஆ இது நாலஞ்சு பீஸுக்கு தேவையில்லையே. இல்லை நான் அப்படித்தான்.
பொரியிற கோழி கத்துண்டா, அந்த வித்தையை காட்டினா பொரியிற கோழி கத்து.
ஆ ஆ அப்படி இருக்கலாம் இல்லையா?
ஆ
நான் எனக்கு இந்த கரண்டி தான் போடுறதா பிடிக்காது.
இப்போ
நான் கையால் இப்படி இப்படி ஆ இப்போ
அவசரப்படாங்க.
ரைட் அண்ணா, இப்போ இறக்குங்க
எல்லாரும் இது இல்லை இதுக்கு அழமே நான் என்ன செய்யறேன்னு சொன்னா அந்த கரண்டியை கையை போடுறேன்.
அண்ணா.
இல்லைன்னா வித்த காடு
இப்போ இறக்குங்க இறக்குற
இறக்கு இறக்குற கட்டம் வந்துடும்.
வித்த காட்டுட்டு
இறக்குற காட்டம் வந்து இல்லை கரைச்சிருங்க மாதிரி
அப்ப
கொஞ்சம் கொஞ்சம் வாயால் ஊற்றி இறக்குங்க.
ஓ பண்ணி போட்டு இறக்க போகிறா. ஓ பண்ணி போட்டு இறக்கினா அந்த ஒயில் கூடுதலாக அந்த சிக்கனில் இருக்கும்.
அப்ப இறக்குறோமா?
அடுப்பு இருக்க இறக்கணுமா?
ஓ ஓ
இப்போ அதானே நாங்கள் என்ன அடுப்பு அது தேவையில்லை.
அடுப்பு போட்டிருக்க இறக்கணும்.
இது நம்ம அந்த ஒரு பெரிய இது வந்து
ரைட், ஓகே ஓகே.
அந்த சிக்கனில் ஊறிடுமே என்ன?
ஆ
என்ன
கலரை பார்த்தீங்களா? அது இந்த கை பட்டதே ஒரு அழகான கலர் வந்தது.
ம்
உண்மை கலர் இருந்தால் அம்மைக்கும் கலர்ஃபுல்லாக தான் இருக்கு. சத்தத்தை பாருங்களேன், எப்படி சத்தம்.
எங்களுக்கெல்லாம் கலரிங் போட்டோம், ஒரு கலரிங்கும் போடல நாங்கள்.
ஒரு கலரையும் இல்லை, ரியல்.
கலர் ரியலா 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 ஒன்று ரியல் பீஸ், ரியல் ஆட்கள், ரியல் சமையல்.
ம்
நம்மளும் ரியல் தான்.
எப்படி பார்த்தீங்களே என்ன சாகசத்தை பார்த்தீங்களே?
என்ன சத்தத்தை பாருங்க.
ஆ
ரைட் ரைட், கிட்ட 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 அது
ரொம்ப பிடிச்சி.
ஓகே, நல்ல மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டோம்.
right okay. Chicken done,
சிக்கன் என்னென்னு ம் சிக்கன் டன்னாக முடிஞ்சுது.
chicken done.
ஐயா சிக்கன்.
ஐயா சிக்கன். இதுக்கு பேரு நாங்கள் வச்சிருக்கிற பேர் வந்து ஐயா சிக்கன்.
ஐயா ஸ்பெஷல்
உண்மையாக வந்து நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் சிக்கன் பொரியல் எப்படி வருமன்றது மாதிரி நல்ல அழகா. இதில் வந்து ஒரு சிக்கன் பொரியல் இல்லை, ரெண்டு வகையான பொரியல் இருக்குது. பைத்தமணியார சிக்கன், மற்றது
ஐயா சிக்கன், ஐயா சிக்கன்,
தயிர் சிக்கன்.
ஐயா சிக்கன்.
ஐயா சிக்கன்.
அது வந்து ஐயா மணி என்று சொல்கிற ஐடியா மணி இவர் தான். இவரை குறித்து தான் இந்த சிக்கன் பொரியல் எல்லாம் வந்து நாங்கள் பொரிச்சிருக்கிறோம். உண்மையாகவே வந்து உள்ளுகளெல்லாம் ஆவி பறக்குது கொஞ்சம் எல்லாம் ஆறி வேற எல்லாம் மணியாக இருக்கும்.
இல்லை இல்லை
இதை செஞ்சு எங்களுக்கு காட்டினதுக்கும் உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து உருவாக்கி காட்டினதுக்கும் நாங்கள் ஒரு பாட்டை பாடி அவர் ஒரு மகிழ்ச்சியாக இந்த வீடியோவை வந்து முடிக்க போறோம்.
பாடுங்க பிரியா கூட.
அவருக்கு வந்து பெரிய விட இப்ப எல்லாம் குடிக்கல, அவருக்கு எவ்வளோ பாட்டி வதங்க கிடக்கு வதக்க கிடக்கால என்ன.
அப்போ அதனால பாடு நம்ம இவர் நாச நாசர் பாடுவார், நல்ல ஒரு பாடகர் பாட உண்மையில.
கண்டிப்பா. ஓ நாசார் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல பாடல்களை வந்து இயற்றி பாடுற ஒரு ஒரு திறமசாலி.
இல்லை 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 ஒரு சில சில வித்தியாசம் படிப்பார், பாட்டெல்லாம் நான் டிஃப்ரெண்டாக படிப்பார்.
அப்படி ஒரு வரிய எங்களுடைய
நாசர் படிச்சுங்க.
அண்ணாவுக்கு அடுத்தது
ஐயா மணிக்காக எடுத்து விடுங்க. ரைட்.
ஐயா உங்களுக்கு எப்படி பாட்டு பிடிக்குமா? உங்களுக்கு
எப்படி பாட்டு நீங்கள் பாடினாலும் சரி நான் ரசிப்பேன். நீங்கள் படித்தேன்
உங்களை சமையலுக்கு ஏற்ற மாதிரி பாடுறதோ இல்லைண்டா உங்களோட
ஐயோ
எப்படி அது எப்படி என்னாலும் சரி அவர் படித்தாலும் ரசிப்பேன்.
உங்களை வாழ்த்தி படிக்கிறதோ?
எப்படி சரி வாழ்த்த வேணாது,
வாழ்த்து புகழ்ச்சி பிடிக்காது.
போச்சு குடிக்க போச்சு குடிக்காம
வலிச்சு பிடிக்காது.
ம்
பின்னால போறவங்க முன்னுக்கு போறாங்க.
நீங்க ஆரம்பிச்சிருங்களேன்.
ஆ
கொடுங்க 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 கொடுங்க.
நீங்க ஆரம்பிங்க,
அதுக்கு விடுங்க
இல்லைக்கா கொடுங்க.
ஆரம்பிங்களேன்.
நீங்க யாரு?
ஆரம்பிக்கிறதையா முடிப்போம் நாங்கள்.
நானே முடிச்சுட்டு போவேன் பாட்டையும்.
சரி முடிச்சிருங்க.
பொறுமை இல்லை பாத்தீங்கன்னா.
இல்ல இந்த தண்ணி ஆ போதுங்க ஆரம்பிங்க சார்.
இதுல வச்சு தாளந்துட்டுமா?
ஆ
Come on ready.
ஆளுற beauty அழகு கண்ணாடி, ஆளுற பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி, நான் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேன் அடி.
பர்சனாலிட்டி பார்க்க பேப்பர் வந்துட்டு சூப்பர் மேன் அடி.
கோயம்பேடு மார்க்கெட்டுல வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி.
சமையல்காரன் ஜனிப்பார்.
கோயம்பேடு மார்க்கெட்டுல வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. அப்பு டவுன் வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட ஒன்ன விட்டு போக மாட்டேன்டி.
வாழ்க்கையில போக மாட்டாங்களா?
சுருட்டி அடிப்பண்டி உசுர கலட்டி குடுப்பண்டி, நீ இப்ப சொல்லு நூறு பேரை சுருட்டி அடிப்பண்டி. ஆளுற பியூட்டி அழகு கண்ணாடி, ஆளுற பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி, பார்க்க பார்க்க வந்ததமா லவ் தானடி, உன் பார்வையால பதில சொன்னா எஸ் தானடி.
Fine fine Okay.
right. அப்ப
ஆ என்னக்கா
உண்மையாகவே
முடிச்சு போலாமே வீடியோ.
நல்லா இருந்துச்சு இது பாடல். இவ்வளோ பாடு பாடுவீங்கன்றது உண்மையாக தெரியல, வேற லெவலுக்கு இருந்துச்சு குரல்.
நல்ல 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 குரல், நல்ல அழகான குரல்,
நீங்க என்ன சொல்றீங்க பாட்டை பார்த்து?
கண்டிப்பா கண்டிப்பா கெட்டியா பாடு வரணும் அவரை பாட சொன்னேன்.
நல்ல குரல்.
உண்மையிலேயே நீங்கள் கொடுக்குற கமெண்டை விட இவர் பாடி இவரை வந்து எங்களோட மாஸ்டரை வந்து
உங்களுக்கு மகிழ்ச்சி மிக்க மகிழ்ச்சியா இருக்குது.
மாஸ்டருக்காகத்தான் அர்ப்பணிச்சாரு.
ஓ இந்த பாட்டை தந்த நாசாருக்கு ஓ ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு சமர்ப்பணம்
இன்றைய நாள் எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியான
ஹாப்பியான நாள்.
அந்த மாதிரி இன்னைக்கு நைஸ் டே.
நாளாக மாறி இருக்குது. நல்ல நாங்க எதிர்பார்த்து வரையில இப்படி என்ன இப்படி
யாரையும்
ஒரு
வரையில
எதிர்பார்க்கல, சும்மா திடீர்னு இந்த மாதிரி
ஒரு ப்ரோக்ராமே இல்லாம வந்து நடந்த ப்ரோக்ராம் தான் இது.
நல்ல
மிச்ச மகிழ்ச்சியா இருந்தது.
நல்ல சந்தோஷமா இருக்குது.
ஒரு ஷெட்யூலும் இல்லாம வந்தோம் நம்ம.
ஓகே, ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போடையும் இப்படி இப்படி கூடி சந்தோஷமா இருக்கிறதா
சரி
சந்தோஷமா இருக்கிறது நமக்கு நல்ல, நம்மளோட ரத்தத்துக்கு நல்லா, நம்ம உடலுக்கு நல்ல.
என்றைக்குமே உண்மையான வாழ்க்கை என்ன. கண்டிப்பா கண்டிப்பா எல்லாத்துக்குமே.
ஆஹா
ஓகே, அப்படி இருப்பதாக நாங்களும் வந்து இப்போ வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
வீடியோ முடிச்சு கொடுப்போம்.
முடிச்சுக்கோ முடிச்சுக்கோ.
வீடியோ முடிச்சுக்கொள்றோம். இந்த வீடியோட கருத்துக்களுக்கு எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்
மறக்காம
கோழியும் பாவும்.
பண்ணுங்க
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, முதல்ல ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை.
பண்ணுங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க வீடியோக்களை. ஓகே, நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம்.
Okay, பாய்.
பாய்.